அனைவருக்கும் வணக்கம். அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் 8 தளங்கள் பற்றியும் ஒவ்வொரு தளத்தில் உள்ள நூல்கள் பற்றியும் பார்க்க போகிறோம். தரைத்தளம் என்பது சொந்த நூல் படிப்பகம், பிரைலி நூல்கள், அதாவது கண் பார்வையற்றோருக்கான பிரிவு. முதல் தளம் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கான பிரிவு, பருவ இதழ்கள் இருக்குது. இதுக்கான ஷார்ட்கட் முதல் பருவம் குழந்தை பருவம். முதல் பருவம் என்பது முதல் தளத்தையும், குழந்தை என்பது குழந்தைகளுக்கான பிரிவையும், பருவம் என்பது பருவ இதழ்களையும் குறிக்கும். இரண்டாம் தளத்தில் தமிழ் நூல்கள் இருக்குது. மூன்றாம் தளத்தில் கணினி அறிவியல், தத்துவம், அரசியல் அறிவியல் நூல்கள் இருக்குது. இதுக்கான ஷார்ட்கட் 3 வயதுள்ள கனிமொழியை அரசி தத்தெடுத்தாள். 3 வயதுள்ள என்பது மூன்றாம் தளத்தையும், கனிமொழி என்பது கணினி அறிவியலையும், அரசி என்பது அரசியல் அறிவியலையும், தத்தெடுத்தாள் என்பது தத்துவத்தையும் குறிக்கும். நான்காம் தளம். நான்காம் தளத்தில் உள்ள நூல்கள் பார்த்திங்கன்னா பொருளியல், சட்டம், வணிகவியல், கல்வி. இதுக்கான ஷார்ட்கட் 4 பொருளையும் வனிதா சட்டென கல்லால் அடித்தாள். 4 என்பது நான்காம் தளத்தையும், பொருளையும் என்பது பொருளியலையும், வனிதா என்பது வணிகவியலையும், சட்டென என்பது சட்டத்தையும், கல்லால் என்பது கல்வியையும் குறிக்கும்.